Hi friends, I am Mallika from Kenya. Welcome to my channel. இதுதான் என்னோடய first lifestyle vlogs channel content. இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலில் வந்து நான் வேறு வேறு கண்டென்ட் தான் போட்டுட்ருந்தேன். ஆனால் இனிமேல் வந்து கண்டென்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறேன், Lifestyle vlog பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன், கோலம், ஜுவல்லரி அந்த மாதிரி மிக்ஸ்டாக மாற்றி மாற்றி போட்டுட்ருந்தேன். இப்போது அந்த கோல்டு இதெல்லாம் போடும்போது நாங்கள் ஊரில் இருந்தேன். அப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறமா அந்த வீடியோ போட சான்ஸ் கிடைக்கல. அதனால் வேறு வேறு ட்ரை பண்ணேன். அந்த அனிமேஷன் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் ஓனாக கற்றுக்கிட்டது தான். டுட்டோரியல் வீடியோலாம் பார்த்து அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கற்றுக்கிட்டு போட ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அதுக்கான சாஃப்ட்வேர் வந்து என்னென்னு எனக்கு தெரியல. அதனால் குட்டி குட்டி ஆப்பை ட்ரை பண்ணி அதிலேருந்து எடுத்து போட்டுட்ருந்தேன். அது வந்து எனக்கு டைம் வந்து ரொம்ப எடுக்குது. ஒரு வீடியோ போடுறதுக்கே வந்து ஒரு வாரம் ஆகுது, ரொம்ப லாங் டைம் ஆகுது. கரெக்டான சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா டைம் மேனேஜ் பண்ணி நம்ம போட்டுடலாம். அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கே எனக்கு வந்து அந்த 1 வீக் ஃபுல்லாக நான் 24 ஹவர்ஸும் எடிட்டிங்கில், ட்ராயிங்கில் அதை தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அது ரொம்ப டைம் எடுக்குது எனக்கு. அதனால் கண்டென்ட்டை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் மாற்றியாச்சு. இனிமேல் Lifestyle vlog தான். நான் வந்து இன்னும் என்னோடய பேரே சொல்லாமல் இருக்கேன். என் பேர் வந்து மல்லிகாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மல்லி மல்லின்னு கூப்பிடுவாங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால குண்டு மல்லின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டயட் ஃபாலோ பண்ணி பாடி வெயிட் கம்மியான அப்புறம் இங்கே வந்து மறுபடி நிறைய சீட்டிங் பண்ணுவேன். நானும் பேலியோ டயட்டில் இருக்கேன். ஆனால் சீட்டிங் பண்ணி நிறைய வெரைட்டியாக சாப்பிட்டு கொஞ்சம் குண்டாயிட்டேன். மறுபடியும் டயட் ஆரம்பிக்கணும். இந்த வீடு செட் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டயட் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய எடுத்து சாமான்லாம் எடுத்து வச்சு செஞ்சு டயர்ட் ஆயிடுது. அந்த டைமில் வந்து நம்ம டயட்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல. பசியில் எது இருக்குதோ அதை எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். அதனால் கொஞ்சம் மறுபடியும் பாடி வெயிட் போட்டாச்சு. மறுபடியும் எக்ஸசைஸு, டயட்டு எல்லாம் ஆரம்பித்து மறுபடியும் ஸ்லிம் ஆயிடணும். ஓகே, இது வந்து இப்போ நாங்கள் புதுசாக ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கோம் வேறு ஊர். கென்யாக்குள்ளேயே தான், ஆனால் நாங்கள் வேறு ஊரில் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வேறு ஊரில் இருந்தோம். இப்போ ஷிஃப்ட் ஆகி இப்போ தான் வந்து 2 நாள் ஆகுது. இனிமேல் இந்த ஊரில் தான் இருப்போம் நாங்கள். கென்யாங்கிறது வந்து ஆஃப்ரிக்கா கண்டத்தில் இருக்க ஒரு கண்ட்ரி.
இப்போ தான் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் எடுத்து வச்சு செட் பண்ணணும். கிச்சனில் மட்டும் கொஞ்சம் சாமான் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வீடு எதுவும் அரேஞ்ச் பண்ணல, அப்படியே இருக்குது. இது வந்து இன்ட்ரடக்ஷனுக்காக இந்த வீடியோ போடுறேன். அடுத்த வர்ற வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஊரில் இருந்தோம், அந்த வீட்டோட சரௌண்டிங்கு அங்கே எப்படி இருந்தது, அதோட வெதரு எல்லாம் அதை காமிக்கிறேன். அது ஒரு 2 வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்த ரோட் சைடு அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா ரெகுலராக இங்கே டெய்லி முடிஞ்சால் டெய்லி வீடியோ போடுறேன், இல்லைன்னா கண்டிப்பாக எப்போ முடியுதோ அப்போல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். வேறு என்ன, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட் டைம் வந்து Lifestyle வீடியோ கண்டென்ட்டு டைரெக்டாக பேச வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுக்கு வரல எனக்கு. ஆனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கங்கே கொஞ்சம் வாய் குளறி இருக்கும், அதனால் கொஞ்சம் சாரி. இது இன்னும் பழக பழக எனக்கு சரியாக வந்துரும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த இந்த வீடியோ வந்து இப்போ இன்ட்ரடக்ஷனுக்காக போட்டிருக்கேன். அடுத்த வீடியோ, அந்த 2 வீடியோ வந்து பழைய வீடியோ ஷிஃப்ட் ஆகி, பழைய வீட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆகி வந்த வீடியோ. அதனால் அது பழைய வீடியோ நினச்சிக்காதீங்க. இங்கே வர்றதுக்கு முத நாள் எடுத்த வீடியோ தான் அது. அங்கே வெதருக்கும் இங்கே வெதருக்கும் நைட்டு மார்னிங் எல்லாம் வந்து அதே குளிர் அப்படியே தான் இருக்குது. ஆனால் டே டைமில் பார்த்தீங்களா கொஞ்சம் சன்லைட் இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் அவ்வளோ ரொம்ப சூடாக இல்லை, கிளைமேட் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை விட பழைய மொதல் இருந்த ஊரில் வந்து பயங்கர குளிர். மார்னிங்கு நைட்டு அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா 12 டிகிரி 11 டிகிரி அந்த மாதிரி போகும். மத்தியான நேரத்தில் ஒரு 20 டிகிரி அந்த மாதிரி இது இருந்தது. அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு கொஞ்சம் பெட்ரு. இந்த ஊரில் அவ்வளோ தெரியல. ஆனால் நைட் டைம் வந்து நல்ல குளிராக தான் இருக்குது. ஸ்வெட்டர் இல்லாமல் இருக்க முடியல, ஸ்வெட்டர் போட்டு தான் இருக்கணும். இந்த சரௌண்டிங் எல்லாம் வந்து செம்மையாக இருக்குது. இங்கே பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி கூட லைட்டாக உங்களுக்கு பேர்ட்ஸ் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமான பேர்ட்ஸு. சரௌண்டிங் வந்து சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. இந்த ரெசிடென்சியல் ஏரியா வந்து ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும். ரெசிடென்சியல் ஏரியா வந்து தனியாக வச்சுருக்காங்க. ஆஃபீஸ்லேருந்து கிராஸ் பண்ணி தான் ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே வரணும். இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா. அப்பப்போ இங்கே பக்கத்தில் அனிமல்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சான்ஸ் கிடச்சா அதை காமிக்கிறேன். ஆனால் இங்கே ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஃபென்ஸை தாண்டி எதுவும் உள்ளே வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்தே 2 நாள் தான் ஆகுது. அவ்வளோவா ஒன்றும் தெரில. ஒரே ஒரு நாள் மட்டும் நேற்று ஒரு ரேபிட் வந்தது லானுக்குள்ளே. சூப்பராக இருந்தது, அழகாக. நான் இவ்வளோ பெருசு, நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் அழகாக குட்டி குட்டி கண்.
அந்த வீடியோ ஒரு குட்டி கிளிப்பிங்ஸ் தான், அதை வேணால் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுறேன். சரி, நம்ம பழைய அந்த 2 வீடியோ வந்து நாளையிலேருந்து பார்த்துட்டு அப்புறம் ரெகுலராக நான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது எது எது இருக்கோ அவ்வளோ நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். வீடு எல்லாம் செட் பண்ணி முடிச்சுட்டு ஆஃபீஸ் சைடு இங்கே வந்து வெஜிடபிள்ஸும் க்ரோ பண்ணுறாங்க. அந்த சைடெலாம் போகிறதுக்கு டைம் கிடச்சதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye, thank you.